கோவையில் டாக்டர் பி.எஸ்.ராவ் நினைவு மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டி கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஸ்ரீ சைதன்ய பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. நடைபெற்ற டாக்டர் பி.எஸ்.ராவ் நினைவு மண்டல அளவிலான தடகள போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு தங்களின் திறமையை வெளிப்படுத்தி அசத்தினர். தடகள போட்டிகளில் மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான போட்டிகளுக்கு மாணவ மாணவிகளை தயார்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டாக்டர் பி.எஸ்.ராவ் நினைவு தடகள போட்டிகளை ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளி சார்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கோவை நேரு ஸ்டேடிய வளாகத்தில் கோயமுத்தூர், பொள்ளாச்சி மற்றும் திருப்பூர் மண்டலத்திற்கான டாக்டர் பி.எஸ்.ராவ் நினைவு மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டி ஜனவரி 21, 22 ஆகிய 2 நாட்கள் நடைபெற்றது. இதில் சைதன்யா பள்ளியின் மொத்தம் 9 கிளைகள் இந்த போட்டிகளில் பங்கேற்றன. போட்டிகளில் பல்வேறு பிரிவுகளில் கலந்து கொண்ட 1100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைப்பந்து, எறிபந்து, கால்பந்து மற்றும் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தொடரோட்டம், தடையோட்டம், குண்டு எறிதல், வட்டு எறிதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பல்வேறு தடகள போட்டிகளிலும் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். தொடர்ந்து போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட துணை ஆட்சியர் டாக்டர் பிரசாந்த், கோவை மாவட்ட விளையாட்டு அதிகாரி புவனேஸ்வரி மற்றும் சர்வதேச பாரா தடகள வீரர் சந்தனகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். விழாவில் ஸ்ரீ சைதன்யா பள்ளி நிர்வாகத்தினர், நிறுவனர் டாக்டர் ஜான்சி லட்சுமிபாய், இயக்குநர்கள் சீமா போபண்ணா மற்றும் நாகேந்திரா, தமிழ்நாடு செயல்பாட்டு தலைவர் ஹரிபாபு, பள்ளியின் துணை பொதுச் செயலாளர் நாகேஸ்வர் ராவ், மண்டல பொறுப்பாளர் பாலகிருஷ்ணன் நல்லி மற்றும் அனைத்து கிளைகளின் முதல்வர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கிருத்திகா தேவி. நான் கோயம்புத்தூர் ஜோன், கோயம்புத்தூர் 1 பிரின்சிபல். இப்போ நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா, நாங்கள் zone level Doctor BS Rao sports meet zone level conduct பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் school level, branch level conduct பண்ணோம். இப்போ ஜோன் லெவல் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளது state level and national level நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். அண்ட் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அகாடமிக்ஸ் மட்டும் இல்லை, நாங்கள் ஸ்போர்ட்ஸ்லேயும் நல்லா அச்சீவ் பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைங்க அருமையாக விளையாண்டுட்டு இருக்காங்க. So we are conducting this zone level sports meet today. And இதில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் zone, Tiruppur zone and Pollachi branches participate பண்ணியிருக்காங்க. மோர் தென் 1500 ஸ்டூடெண்ட்ஸ் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா football, volleyball, throw ball, 100 meters, 50 meters, 400 meters relay, athlete relay, நம்ம மிக்ஸ்ட் ரிலே எல்லாமே கண்டக்ட் பண்ணியிருக்கோம். கொக்கோ, இதெல்லாமே கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன பிரைஸ்?
டாக்டர் பி.எஸ். ராவோட ஜோன் லெவல்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் டாப் அந்த இது கொடுப்போம் நாங்கள். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், செகண்ட் ப்ரைஸ் வரவங்களுக்கு நாங்கள் மெமெண்டோஸ் அண்ட் ட்ராஃபிஸ் கொடுக்குறோம் அலாங் வித் சர்டிஃபிகேட்ஸ்.
எந்தெந்த பிரான்ச் சொல்லிட்டேன்.
இதில் பார்ட்டிசிபேட் பண்ண குழந்தைங்க, பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்டேட் லெவல் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அப்புறம் ஸ்டேட் லெவலில் பெஸ்ட்டாக பண்ணுறவங்க நேஷனல் லெவல் போக போகிறாங்க.
பொதுவாக நம்மளுடைய
ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா sports is very important for each and every individual. எல்லாத்துக்குமே ஹெல்த்துங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம சைத்தன்யால ஸ்போர்ட்ஸுக்கு நாங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது நீங்களே கண்ணால பார்த்துருப்பீங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சந்தனகுமார். நான் ஒரு இந்தியன் பேரா அத்லெட்டாக இருக்கேன். நான் வந்து நம்ம கோயம்புத்தூரில் நம்ம சைத்தன்யா ஸ்போர்ட்ஸ் இது இன்ஸ்டிடியூஷன் வந்துட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன் வந்து நடத்துகிறாங்க. இதை பார்க்குறப்ப இத்தனை குழந்தைகள் வந்து இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு அவங்கள வந்து வெளிப்படுத்துறதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு அவங்க உடல்நிலையும் கருதி மனநிலையும் கருதி குழந்தைங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற இந்த சைத்தன்யா ஸ்கூலுக்கு வந்து நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்பவே பெரிய விஷயம் அது. அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த குழந்தைகளை பார்க்குறப்போ.
பேரா அத்லெட்ல நீங்க மெடல் எடுத்தல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
அண்ட் நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்தியா வந்து ரெண்டு தடவை ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன். முதல் தடவை வந்து சுவிட்சர்லாண்டில் நம்ம கோல்டு மெடல் வின் பண்ணி 100 மீட்டர்ஸ் வின் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி தாய்லாந்தில் வேர்ல்டு எபிலிட்டி கேம்ஸ்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான கேம்ஸ் நடந்தது. அதில் வந்து நம்ம இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி லாங் ஜம்ப்பில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அடுத்து ஏஷியன் கேம்ஸ் அண்ட் ஒலிம்பிக்ஸில் போய் இன்னும் நம்ம இந்தியாவுக்காக பெருமை சேர்த்துவேன். நான் கண்டிப்பாக பெருமை சேர்த்துவேன்.
சார், இப்போ பேரால
அண்ட் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்துட்டிங்கன்னா நம்ம பேரா அத்லெட்டிக்ஸ் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் ரீசெண்டாக போன தாய்லாந்து கேம்ஸு கூட நம்ம இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி 33 பேர் போயிருந்தோம். அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு தலைக்கு 2 lakhs rupees கொடுத்துட்டு நம்ம போக்குவரத்து செலவு எல்லா செலவையும் அவங்க பார்த்துட்டு அனுப்பி விட்டாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ விளையாட்டுத்துறை பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி மாற்றுத்திறனாளிக்கான விளையாட்டு போட்டியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு.
Formally request our AGM sir to I request everyone to stand on attention and
Prestigious selection in the CBSE Nationals. It is an honor to introduce Ashita from C4 IPL Coimbatore 1 branch, a phenomenal athlete who has redefined excellence in her field. Currently ranked as the Tamil Nadu number 1 player in under 14 pick and ball and a recognized Indian ranked player. Her
CBE 2 Neelambur, known as the gateway to our city. This team marches with the same momentum, the fast-growing hub, sharp, steady, and spirited. Neelambur in the house. Is now approaching CBE 4 Gandhi. Following closely, we 4 2. The commemorate a display of true teamwork and focus. Skill and sportsmanship.
Of all the Coimbatore, Tirupur, Pollachi students. And last, Gandhipuram, Gandhipuram, Kalapatti, Tirupur 2, Pollachi.
And in this stadium, from doing this workout every day, I win state, nationals, international level. So I feel proud.
And let me introduce myself. And before that, I'm not good enough in English. இருந்து வரேன். என்னோட அச்சீவ்மெண்ட்ஸ் பத்தி நம்ம மேம் சொன்னாங்க. நான் இன்டர்நேஷனல் லெவல்ல மெடல் பண்ணி
Relax. Leg change.
Flag ஆப்பெல்லாம் முடிஞ்சு இப்போ யோகா நடந்துட்டு இருக்கு.
Relax. Relax. Relax பண்ணிக்கலாம். உங்களுடைய மேட்டை ரோல் பண்ணி எடுத்துக்கலாம் கையில். Form a line.
Go. Cultural.
Amidst us, we now